2 ஆண்டுகளுக்கு பிறகு காஞ்சி சங்கரமடத்திற்கு திரும்பும் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிகளுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்க உள்ளதாக சங்கரமட மேலாளர் சுந்தரேசய்யர் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் கங்கை கொண்டான் மண்டபம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ காஞ்சி ஸ்ரீ சங்கரமடம். இதன் பீடாதிபதியாக ஜகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் இருந்து வருகிறார். கடந்த 2022 மார்ச் மாதம் 20ஆம் தேதி விஜய யாத்திரை ராமேஸ்வரம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, காசி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். காசியில் உலக நன்மைக்காக லட்ச மோதக கணபதி யாகம், அதிருத்ரா மகா யாகம், சண்டி யாகம் ஆகியவை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனா சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கை திருக்கையால் நடத்தி வைத்துவிட்டு தற்பொழுது திருப்பதியில் உள்ளார். இதனை அடுத்து வரும் 20ஆம் தேதி மாலை காஞ்சிபுரம் ஸ்ரீ சங்கரமடத்திற்கு திரும்ப உள்ளார். அவரை வரவேற்க ஸ்ரீ காஞ்சி சங்கரமட நகர வரவேற்பு கமிட்டி சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அவ்வகையில் காஞ்சிபுரம் நகர புறநகர் பகுதியான சர்வதீர்த்த குளம் அருகே வருகை புரியும் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு பல்வேறு திருக்கோவில்கள் சார்பாக பிரசாதம் மற்றும் பூர்ண கும்பம் அளிக்கப்பட்டு அங்கிருந்து ரத வாகனத்தில் சிவ வாத்தியங்கள், மேலதாளம், வேத பாராயணம், நாட்டுப்புற கலைஞர்களின் நடனம் என பல்வேறு நிகழ்வுகளுடன் ஊர்வலமாக சங்கரமடம் வருகை புரிகிறார். அங்குள்ள ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அனுஷ்டானத்தில் பூஜையில் மேற்கொள்ள உள்ளார். இதனைத் தொடர்ந்து சங்கரமடத்தில் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை தொடர்ந்து மேற்கொள்ள உள்ளதாக சங்கரமடத்தின் மேலாளர் சுந்தரேசய்யர் தெரிவித்தார். இது சங்கரமடத்தின் நிர்வாகி கீர்த்திவாசன், வரவேற்பு கமிட்டி குழு ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன், வரவேற்பு குழு கமிட்டி உறுப்பினர்கள் உடனிருந்தனர்.
இந்த யாத்திரையில் 2 வருஷத்தில் வந்து 2 இடத்துல சாதுர்மாச விரதம் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஹைதராபாத், இன்னொன்று காசி. காசி கஷேத்திரத்தில் விஸ்வநாத சுவாமிக்கு பிரத்யேகமாக ஒரு பெரிய அபிஷேகம் பண்ணி அந்த க்ஷேத்திரத்திலேயே ஒரு பெரிய மகாருத்ர யாகம், மகாருத்ரன்னா மகாருத்ர யாகம், லட்ச மோதக யஜ்யம்.
லட்ச மோதக
அதாவது பிள்ளையாருக்கு மந்திரத்தை சொல்லி எவ்வளோ சாதாரண வீட்டிலலாம் 100 100 108 பண்ணுவோம். 1 லட்சம் மோத குழக்கட்டை பண்ணி அதை வந்து ஆகூத்தியாக கொடுத்து 10 நாளைக்கு, ஒரு நாளைக்கு 10,000 பண்ணி 10 நாளைக்கு பண்ணாங்க. அதே மாதிரி மகாருத்ரம், அதிருத்ரம், சகசிர சண்டி, இந்த மாதிரி ஒரு பெரிய வேத விற்பனர்கள்லாம் இந்தியாவிலேயே இருக்கிற முதல் தரமான வேத விற்பனைகளை பண்ணி வச்சு பண்ணினாங்க. ரொம்ப விசேஷமாக பண்ணாங்க யோக சேவத்துக்காக. அதெல்லாம் முடிச்சுட்டு அயோத்தியா போய் அயோத்தியாவில் வந்து நவராத்திரி பூஜையெல்லாம் பண்ணாங்க. நவராத்திரி பூஜை பண்ணி ராமஜென்ம பூமியினுடைய கும்பாபிஷேகத்துக்கு யாகசாலை அமைப்பை பற்றிலாம் யோஜனைகள்லாம் சொல்லிவிட்டு அங்கேயும் திருப்பி டூரில் வந்து மகாராஷ்டிரா நாக்பூர், பெங்களூர், ஹைதராபாத் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணிட்டோம். திரும்பி அவ வந்து அந்த ராம ஜென்மபூமி ட்ரஸ்ட் அவளுடைய சிறப்பு அறிவுறுத்தல் பேர், அதாவது ரொம்ப ப்ரெஸ் பண்ணி கூப்பிட்டாங்க. அதனால் அதுக்கு கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் அங்கே போய் ராமஜென்ம அயோத்தியா போய் அந்த யாகசாலை பூர்த்தி எல்லாம் பங்கேற்றுட்டு அந்த மூலஸ்தானத்தில் ராமலல்லாவை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு வேண்டிய வைதீக காரியங்கள் எல்லாம் முடிச்சு, 10 நாள் லௌகிகமாக காரியங்கள் நடந்தது, 10 அன்றைக்கி வைதீக காரியங்கள்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து ஆந்திரா வந்து ரொம்ப இது ஸ்ரீசைலம்னு ஒரு பெரிய க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்தில் சிவபெருமானுக்கு மல்லிகார்ஜுன சுவாமி 2 வருஷமாக அந்த கும்பாபிஷேகம் பெரியவங்க வரணுங்கிறதுக்காகவே தள்ளி தள்ளி போட்டுட்டு இருந்தாங்க. அந்த கும்பாபிஷேகத்தை ரொம்ப வெகு சிறப்பாக தன் கைகளாலேயே கும்பாபிஷேகம் பண்ணி சிறப்பாக பண்ணி மறுபடியும் திருப்பதி வந்து திருப்பதியில் ஸ்ரீவாரி வெங்கடேஸ்வர பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு திருத்தணி அரக்கோணம் வழியாக காஞ்சிபுரம் வர 20ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு வரதாக ஒரு உத்தேசமாக பிளான் பண்ணிட்டு நடந்துருக்கு. வர வழியில் திருப்பதியிலே வர வழியில் திருத்தணி மற்றும் அரக்கோணத்தில் அவங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கறதுக்கு ஏற்பாடாக இருக்குது. 2 வருஷம் கழித்து இந்த முக்கியமான பல்வேறு காரியங்களை செஞ்சுட்டு காஞ்சிபுரம் திரும்புறதுனால அவங்களுக்கு ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுக்கணுன்ட்டு இந்த காஞ்சிபுரம் நகர வரவேற்பு கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்கேவா, பெரியவாளுக்காகவே அந்த கமிட்டி வச்சுருக்காவா, சங்கரமட வரவேற்பு கமிட்டின்னு வச்சுருக்கா. அவள் பல்வேறு காரியங்களில் ஈடுபட்டு இருக்கா, மடத்து சம்பந்தப்பட்ட காரியங்களில். அதனால் இந்த வரவேற்பு அவள் முன்னின்று நடத்திட்டு வராங்க. அதனால தான் வரவேற்பு கமிட்டியினுடைய பேரில் தான் ஒரு இன்விடேஷன் போட்டிருக்கேன். இந்த இன்விடேஷன் எல்லாரும் கொடுக்குறேன். வராங்க. அன்றைக்கி வந்து சர்வதீர்த்த கரையில் ஒரு சின்ன மேடை போட போகிறோம். அந்த மேடையில் காரிலேருந்து அந்த மேடையில் ஏறி காஞ்சிபுரத்தில் இருக்கிற முக்கியமான எல்லா கோவிலுடைய பிரசாதமும் அதை கொடுக்க, பூர்ணகும்ப வழியாக எல்லா கோவில் பிரசாதமும் அதை கொடுக்க போகிறாங்க. அங்கேருந்து மறுபடியும் ஒரு ஓப்பன் ஜீப்பில், டெக்கரேட்டட் ஓப்பன் ஜீப்பில் சங்கரமடம் வரலும் ஒரு ஊர்வலமாக அழைச்சிட்டு வர போகிறாங்க. அந்த ஊர்வலத்தில் என்ன இருக்குங்கிறது சொல்லும். என்னென்ன ஊர்வலம்?
ஊர்வலத்தில் நாதஸ்வரம், வேத பாராயணம். அதே சமயத்தில் பெண்கள் வந்து சுமங்கலிகள் வந்து முளைப்பாரி எடுத்துன்னு வராங்க.
கோலாட்டம்,
கோலாட்டம், அதே மாதிரி நாட்டுப்புற கலைகள், அதே போல் பஜனைகள், இது போன்ற வேத பாராயணம்,
வேத பாராயணம், வேத பாராயணம்,
முத முதல்ல சிவவாத்தியம், இது போன்ற பல்வேறு இருந்து வாலண்டியர்ஸு, பக்த கோடிகள், ஆன்மீக அமைப்புகளிலிருந்து பல்வேறு நகர பிரமுகர்கள் எல்லாருமே வந்து அந்த ஊர்வலத்தில் கலந்துக்கிறாங்க.
நகர பிரமுகர்கள்.